அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர் ஒருத்தர் கமெண்ட்டில் அதிகமான அதிகமான எல்லா வீடியோவிலையும் அதிகமான கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து அடுத்த வரக்கூடிய வேலைவாய்ப்பு வரும்னு நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களே, அந்த வேலைவாய்ப்பில் நம்மளுடைய சிவில் சம்மந்தமான, அதாவது ஏஇ சம்மந்தமான வேலைவாய்ப்பு வருமா, இல்லை இந்த மாதிரி மற்ற இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ஓவர் இந்த மாதிரி வேலைவாய்ப்பு வருமா, கொஞ்சம் சொல்லுங்கள் தெளிவாக அப்படின்னாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, மானிய கோரிக்கைகள் இப்போ போன வாரம் ஃபுல்லாக போச்சு நம்மளுடைய சட்டசபையில். அப்போ அந்த நம்மளுடைய நகராட்சி நிர்வாகத்துறையுடைய அமைச்சர் திரு KN Nehru அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த நடக்கக்கூடிய இந்த தேர்வு, அதாவது இப்போ போயிட்டுருக்கல இந்த எக்ஸாமு, இந்த தேர்வுகள் அல்லாது இந்த தேர்வுகளில் நாங்கள் ஒரு 3000 பேர்த்துக்கிட்ட போஸ்டிங் போடுறோம். இது போக அடுத்த 3 மாதத்திற்கு பிறகு மேற்கொண்டு 3000 பேருக்கு போஸ்டிங் போட போகிறோம். அப்படி சொல்லும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நகராட்சியில் உள்ள இன்ஜினியராக சொன்னார். நகராட்சியில் உள்ள இன்ஜினியர், அதாவது பொதுவாக நகராட்சி, மாநகராட்சி, அதில் உள்ள பொறியாளர், அப்புறம் வந்து ஓவர்சீரு, டிராஃப்ட்ஸ்மேனு, அந்த மாதிரி பல்வேறு பணிகளுக்கான அறிவிப்பு எக்ஸாம் வரும் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. இது வந்து வீடியோவாகவே நெட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணால் தெரியும். அதனால் அந்த அடுத்து வரக்கூடிய எக்ஸாமு எப்போ வரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அவர் சொன்னது 3 மாதத்துக்கு அப்புறம் வரும், அடுத்த 3 மாதத்துக்கு பிறகு அந்த எக்ஸாம் தேர்வு வரும்னு சொல்லியிருக்கார் அவர். ஆனால் அது 3 மாதத்துக்குள்ளே வருமா இல்லையா நமக்கு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு என்ன ஒரு டேட்டா அப்படின்னா, இப்போதைக்கு இந்த எக்ஸாம் வச்சுருக்காங்க இல்லையா, அதான் சொன்னார், இதே மாதிரி அடுத்த எக்ஸாம் வரும் அப்படிங்கும்போது அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக தான் கொஸ்டின் பேப்பர் எடுத்து வெளியிடுவாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய அந்த வேக்கண்ட்லேயுமே ஏஇ சிவில் இருக்கும், ஏஇ மெக்கானிக்கல், அந்த நகராட்சி மாநகராட்சி பஞ்சாயத்தில் என்னென்ன வேக்கன்சி வேக்கண்ட்டாக இருக்கோ அது எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாமே சேர்ந்தா இருக்கும். அப்போ வந்து அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஸோ பிஇக்கும் பிஇ டிப்ளமோ மற்ற ஐடிஐ சிவில் டிராஃப்ட்ஸ்மேன் அவங்களுக்கும் கண்டிப்பாக எல்லாமே கலந்து தான் இருக்குமே தவிர ஒன்றுக்கு இருந்து ஒன்றுக்கு இல்லாமல் அப்படி இருக்காது. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவர் சொல்லும்போது தெளிவாக சொல்கிறாரு, நாங்கள் வந்து அமைச்சர்கள் அப்புறம் வந்து சிஎம் அவங்க வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஆய்வுக்கு போகும்போது அவங்க வந்து இங்கே ஒரு பற்றாக்குறை இருக்குது, ரொம்ப வந்து இன்ஜினியர் பற்றாக்குறை இருக்குது, மக்கள் வந்து வரும்போது அவங்கள கோரிக்கையை வந்து எங்களால் நிறைவேற்றி தர முடியலை, ஒரு ரெண்டு மூணு வேலைகளை ஒரு ஆள் பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதனால வந்து முதற்கட்டமாக அவர் சொன்ன வார்த்தை, முதற்கட்டமாக நாங்கள் ஒரு 3000 பேரை போட போகிறோம், அடுத்து திரும்ப எடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம அதை வந்து அவங்க கால்ஃபார் பண்ணி அதுக்கு அது வர்றதுக்கு ஃபஸ்ட்டு இது முதல் வெளியே வரணும். இந்த போஸ்ட்டு வந்து கால்ஃபார் பண்ணி எக்ஸாம் முடித்து இன்டர்வியூ முடித்து ஜாயின் பண்ண பிறகு தான் அது அடுத்த கட்ட வேலைகளில் அதை ஆரம்பிப்பாங்க. ஸோ உடனே அதை விட மாட்டாங்க. ஸோ லேட் ஆகும். அதனால் இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எல்லாமே சேர்ந்தா இருக்கும். Not only for வந்து டிப்ளமோ மட்டும் தான் இருக்கும், பிஇக்கு மட்டும் தான் இருக்கும் அப்படி இல்லை. இதே மாதிரி இப்போ லாஸ்ட்டாக கால் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி AE corporation, AE mechanical, AE civil, AE municipality, அப்புறம் electrical, AE planning, junior engineer, TA, draughtsman எல்லாமே தான் இருக்கும். ஸோ அதனால் யாரும் அதை ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் இது பண்ணாலே போதும். Thank you.